Hi friends, welcome to Sheela's 5 Stars Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னா, தக்காளி குழம்பு எப்படி செய்கிறதுன்றதை பார்க்க போகிறோம். காய்கறி இல்லாத சமயத்தில் வெங்காயம் தக்காளி மட்டும் இருக்கும். அந்த சமயத்தில் நம்ம எப்படி குழம்பு வைக்கணும் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends. தக்காளி குழம்பு வைக்கிறதுக்கு ஒரு சின்ன குக்கர் எடுத்திருக்கேன். இது ஒரு 3 லிட்டர் குக்கரில் ஒரு லிட்டர் தண்ணி ஊற்றிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ ஊற்றிக்கோங்க. இதில் வந்து தக்காளி தான் நம்ம நிறைய எடுக்கணும். ஏன்னா தக்காளி குழம்பு இல்லைங்களா, அதனால் நம்ம தக்காளியை தான் அதிகமாக எடுக்கணும். 4 தக்காளி. இதுக்கு புளியெல்லாம் ஊற்ற போகிறது கிடையாது. இதோட புளிப்பு தான் நம்மளுக்கு நல்லாயிருக்கும். தக்காளியோட புளி அதோட டேஸ்ட்டு தான் இந்த குழம்பையே டேஸ்ட்டாக மாற்றும். அதனால் தக்காளி அதிகமாக எடுத்துக்கணும். 4 தக்காளி எடுத்திருக்கேன், சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 100 கிராம் சின்ன வெங்காயம் முழுசாக உரித்து வச்சுருக்கேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா ரெண்டு ரெண்டாக உடச்சி வச்சுக்கோங்க. இது எல்லாத்தையுமே தண்ணியில் சேர்த்துடலாம். நம்ம பெரிய குக்கராக கூட வச்சுக்கோங்க. பொங்கி வழியும் அப்படின்னா கொஞ்சம் பெருசாக கூட எடுத்து வச்சுக்கோங்க. ஈஸியாக டக்குன்னு வைக்கிறதுக்கான ஒரு குழம்பு. டக்குன்னு இதை வச்சுட்டு இட்லி தோசைக்கு கூட தொட்டுக்கலாம். இதை சாதத்துக்கும் போட்டுக்கலாம். சப்பாத்திக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். டால் மாதிரி தொட்டுப்பாங்கல்ல, அப்போ கெட்டியாக வச்சுட்டிங்கன்னா சப்பாத்திக்கு தொட்டுக்கலாம். 100 கிராம் துவரம்பருப்பு ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இந்த காய்கறி கட் பண்ணுற டைம் வரைக்கும் இது ஊறிட்டு இருந்துச்சு. இதை இது கூடயே சேர்த்துடலாம். இதில் பாசி பருப்பும் சேர்த்துக்கலாம். அது வந்து உங்களோட விருப்பம்தான். பாசி பருப்பு போட்டால் அது வேறு ஒரு டேஸ்ட்டாக வரும். இதுக்கு தேவையான மஞ்சள் பொடி அரை ஸ்பூன் போடுறேன் நான். மஞ்சத்தூள் கொஞ்சம் அதிகமாக போடுறதுனால நம்மளுக்கு உடம்புக்கு நல்லது தான் அது. தேவையான உப்பு போட்டுக்கலாம். 2 ஸ்பூன் போடுறேன். குழம்பு வெந்ததுக்கப்புறம் சாப்பிட்டு பார்த்துட்டு அப்புறமா போட்டுக்கலாம். பெருங்காயம் கொஞ்சம் போட்டு விட்டுருங்க. இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சமாக இதிலே போட்டு விட்டுருங்க. வாசனை வந்து அதில் இறங்கும். அதோட சாரம்லாம் இறங்குனா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை அப்படியே மூடி வச்சிட வேண்டியதுதான். குக்கர் மூடியை போட்டு நல்லா மூடிடுங்க. நான் ஒரு 5 விசிலில் என்னோடய குக்கரில் இந்த பருப்பெல்லாம் குழைய வெந்து போயிடும். உங்களுக்கு உங்கள் குக்கர் எப்படி வேகும் அப்படின்றத பொறுத்து அந்த விசில் வச்சு எடுத்துக்கோங்க. எத்தனை விசில்னு பார்த்து எடுத்துக்கோங்க. 5 விசில் வந்துடுச்சு. 5 விசில் வந்த உடனே பருப்பு நல்லா பூ மாதிரி வெந்துருச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும், இருங்க காமிக்கிறேன்.
இந்த மாதிரி நல்லா குழஞ்சி வேகணும், அப்போ தான் நல்லாயிருக்கும் சாம்பார். இந்த மாதிரி நல்லா வெந்ததுக்கப்புறம் இதை வந்து இந்த மாதிரி ஒரு கடையிறது இல்லைன்னா மத்து எடுத்துகிட்டு நல்லா கடைஞ்சி விட்டுருங்க இதை. அப்போ தான் எல்லாத்துக்கூடயும் சேரும் இது. இல்லைன்னா தக்காளி பாருங்கள், அப்படியே குண்டு குண்டாக அப்படியே கிடக்கும், வெந்திருக்கும், ஆனால் முழுசு முழுசாக கிடக்கிற மாதிரி இருக்கும். இதை வச்சு மசிச்சிங்கன்னா குழம்பு வந்து அப்படியே சேர்ந்த மாதிரி வந்துடும். நல்லா மசிச்சு விட்டுருங்க. பச்சை மிளகா தக்காளி எல்லாத்தையுமே மசிச்சு விட்டுடலாம். லைட்டாக மசிச்சாலே போதும், அது மசிஞ்சு போயிடும். போதும், இதை தாளிச்சிக்கலாம். தாளிக்கிறதுக்கு ஒரு வானல் சூடு பண்ணியிருக்கேன். அதில் நான் சன்ஃப்ளவர் ஆயில் கொஞ்சமாக ஊற்றிக்கிறேன். ஒரு 3 ஸ்பூன் ஊற்றிக்கிறேன். ஒரு 2 ஸ்பூன் நெய் போட்டுக்கோங்க. நெய்யும் எண்ணெயும் நல்லா சூடாகணும். ஒரு அரை ஸ்பூன் சீரகம் போட்டுக்கிறேன் அதில். கடுகு உளுத்தம்பருப்பு 1 ஸ்பூன். கடுகு உளுத்தம்பருப்பு பொரிஞ்சிடுச்சு. கருவேப்பிலை போட்டுக்கலாம். விருப்பப்பட்டீங்கன்னா ஒரு 4 பூண்டு பல்லு போட்டுக்கலாம். சும்மா ஒரு 4-4 போட்டிங்கன்னா ஒரு வாசனையாக இருக்கும். இது குழம்பு எடுத்து அதில் ஊற்றிட வேண்டியது.
கொத்தமல்லி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இது மேலே தூவிடலாம். அவ்வளோதான், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. தக்காளி குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இது இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதத்துக்கு எல்லாத்துக்குமே இது மேட்சாக வரும். ஒரு அவசர குழம்புன்னு சொல்லலாம். இந்த குழம்பு ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இவ்வளோ நேரம் என்னோட வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.